பரிசுநாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை, தினமும் உங்களை கவனிக்கிற கர்த்தர், பராமரிக்கிற கர்த்தர். லூக்கா பத்தாவது அதிகாரம் முப்பத்தி நாலாவது வசனம். கிட்ட வந்து அவனுடைய காயங்களில் எண்ணெயும் திராட்சரசமும் வார்த்து வார்த்து காயங்களை கட்டி அவனை தன் சுய வாகனத்தில் ஏற்றி சத்திரத்துக்கு கொண்டு போய் அவனை பராமரித்தான். அடுத்த வசனத்தில் பார்த்தா, மறுநாளும் வந்து விசாரித்து தேவைக்கு காசு கொடுத்து எல்லாம் செய்து தருகிற தேவன். இது ஒரு ஓமை, இயேசு சொன்ன ஓமை. அந்த இடத்துல அவர் தான் இருக்கிறார். நல்ல சமாரியனாகிய இயேசு, நம்ம சொல்லுவோம், உங்களை தினமும் கவனிக்கிறார், காயத்தை கட்டுகிறார். மருத்துவமனையில் காயப்பட்டிருப்பீங்க, சிலர் பார்த்தா வியாதியினால் காயப்பட்டிருக்கீங்க, சுகவீனத்தில் காயப்பட்டிருக்கிறீங்க. ஒவ்வொரு நாளும் புதிய புதிய நோயை சொல்லும்போது அது தீராத வியாதியாய் மருத்துவமனையில் இருக்கிறவங்க, ஆண்டவர் இயேசுனை உங்கள் பக்கத்தில் வந்து உங்கள் காயத்தில் எண்ணெயும் திராட்சரசமும் வார்த்து உங்களை மேல் மனதுருகி உங்களை குணப்படுத்தி செல்லுகிற கர்த்தர். சிம்பிள். பண தேவையை சந்திப்பார். குடும்பத்தில் சில பெற்றோர் அழுது கமருவாங்க. பிள்ளைகளுடைய மக மக மருமகளுடைய வாழ்க்கையில் டிஸ்ட்ரக்ஷன்ஸை பார்த்துருப்பாங்க, பிரிவினையில் இருப்பாங்க. நான் சொல்கிறேன், எல்லாவற்றையும் கர்த்தர் முற்றுப்புள்ளி வைக்கிறார். உங்களுக்கு ஒரு நல்ல பாதையை காட்டுவார். இதை தான் ஏசாயா இருபத்தி ஏழு ரெண்டு மூணில் சொல்லியிருப்பார். கர்த்தராகிய நான் உங்களை காப்பாற்றி அடிக்கடி தண்ணீர் பாய்ச்சி ஒருத்தரும் சேதப்படுத்தாதபடிக்கு இரவும் பகலும் காத்து கொள்ளுவேன். ஆண்டவரே உங்கள் பக்கத்திலிருந்து உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஒரு மனிதர் கூட உங்களை ஒரு வார்த்தை கடும் சொற்கள் சொல்லாதபடி இரவும் பகலும் பாதுகாத்து பத்திரமாய் பக் பொக்கிஷமாய் கரங்களில் தூக்கி வழி நடத்துகிறோம். எங்களை நல்ல தகப்பனே, இரவும் பகலும் பராமரித்து பாதுகாத்து செலவுக்கு காசு கொடுத்து மீதம் எடுக்க வைத்து மகிழ்ச்சியாக இருக்க வைத்து ஆண்டவரே எண்ணெயும் திராட்சை அபிஷேகத்தில் உங்கள் புது ஜீவனை பெற்று நாங்கள் மகிழ்ச்சியாக இருக்க கிருபை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.